கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்து கொள்ளுவார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிறவர். ஏனென்றால் அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர், தீமை அவரிடத்தில் சேர்வதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவேதான் மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே தேவன் ஒரு ஜெபத்தை சொல்லிக் கொடுப்பதை நாம் கவனிக்கிறோம். அதிலே தீமையினின்று எங்களை ரட்சித்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். அந்த தேவன் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா தீமைகளையும் சோதனைகளையும் பாவங்களையும் உங்களை விட்டு விலக்கி உங்களை பாதுகாக்க வேண்டுமென்றால் தேவன் தேடுகிற ஸ்தானத்திலே நீங்களும் நானும் நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே, ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று தேவன் அங்கலாய்க்கிறார். தேவன் தேடுகிற ஸ்தானத்திலே நாம் இருக்கிறோமா என்று இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். அநேக காரியங்களுக்காய் நாம் தேவனை தேடுகிறோம். சுகத்திற்காய், ஆசீர்வாதங்களுக்காய், நன்மைகளுக்காய் நாம் தேவைப்படுகிற நேரங்களிலே தேவனை தேடுகிறோம். ஆனால் தேவன் நம்மை தேடுகிற ஸ்தானத்திலே நாம் எங்கே நிற்கிறோம்? நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்கிற ஸ்தானத்திலே நிற்கிறோமா? அவரோடு கூட உற இருக்கிற உறவிலே, தனிப்பட்ட ஜெப வாழ்க்கையிலே நாம் எவ்வளவு தூரமாய் நிற்கிறோம்? இல்லையானால் தேவன் தேடுகிற ஸ்தானத்திலே பக்கத்திலே இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏலியினுடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற காரியங்களை தேவன் சொல்லுவதற்கு ஏலி தேவ சத்தத்தை கேட்கும் ஸ்தானத்திலே இல்லை, அவன் பிள்ளைகளும் இல்லை. ஆனால் ஆகவேதான் சிறிய சாமுவேலோடு கூட தேவன் தன் இருதயத்தை திறந்து ஏலி குடும்பத்தை பற்றி பற்றி அவனிடத்திலே பேசுகிறவராகவே இருந்தார். ஆகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு நேரிடுகிற காரியங்களை வெளிப்படுத்த வேண்டுமென்றால், தேவன் நம்மை அவருடைய பாதையிலே நிலைநிறுத்த வேண்டுமென்றால் தேவ சத்தத்தை நாம் கேட்கிற ஸ்தானங்களிலே நாம் இருக்க வேண்டும். ஆதாம் ஏவாளை நாம் பார்க்கும் பொழுது தேவன் வைத்த ஸ்தானத்திலே அவர்கள் இல்லாததினாலே தேவ மகிமையை இழந்து போனார்கள். நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களெல்லாம் தேவன் வைத்த ஸ்தானத்திலே இருந்ததினாலே தெய்வ சத்தத்தை கேட்கிறவர்களாய் இருந்தார்கள். மோசே தன் ஜனத்திற்காக கெஞ்சி பிரார்த்தித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தனக்காக, தன் பிள்ளைகளுக்காக, தன் குடும்பத்திற்காக என்று எல்லாவற்றையும் தாண்டி தன் ஜனங்களுக்காய் பரிந்து பேசுகிறவனாகவே இருந்தான். ஆகவேதான் அந்த ஜனங்களுக்கு வந்த அநேக தீமைகளையும் தீங்குகளுக்கும் தேவன் விலக்கி அவர்களை பாதுகாத்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். நாம் நம்முடைய குடும்பத்திற்காய் மாத்திரமல்ல, நம்முடைய தேசத்திற்காய், நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்காய் நாம் பாரப்பட்டு நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் தலைமுறைகளையும் அவர் ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே தான் தேவன் யோனாவை பார்த்து சொல்லும் பொழுது, யோனாவை தேவன் நினிவேயிலே தேடினார். ஆனால் அவன் தர்ஷீசுக்கு விலகி போனான். அந்த ஒரு யோனா வழிமாறி போனதினாலே கப்பலில் உள்ள அனைவரும் பாதிக்கப்பட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிற ஸ்தானங்களிலே இருக்கும் பொழுது நாம் மாத்திரமல்ல, நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய குடும்பங்களும் தலைமுறைகளையும் தேவன் எல்லா தீமைக்கும் பாதுகாத்து அவருடைய சன்னிதானத்திலே நம்மை நிலைநிறுத்த போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே நம்மிலே அநேகர் நாம் நிற்க வேண்டிய ஸ்தானத்தை மறந்து நிற்கிறோம். இந்த நாளிலே தேவன் தேடுகிற ஸ்தானத்திலே நாம் நிற்போமானால் அவர் உண்மையுள்ளவர். அவர் நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி எல்லா தீமையினின்றும் விலக்கி உங்களை பாதுகாத்து கொள்வாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, தீங்குகளே ஆண்டவரே, தீமையிலே அகப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆண்டவரே ஒளித்து வைத்து ஏற்ற நேரத்திலே கன்மலையின் மேலே உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்வீராக. தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தீமைகள், போராட்டங்கள், சத்ருவின் கிரியைகள் எல்லாவற்றிற்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. நீர் உண்மையுள்ள தேவன். உம்முடைய பிள்ளைகளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி தம்முடைய வசனங்களிலே நிலைநிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.